மாட்டை வணங்குபவன், உழவு தொழிலை வணங்குவன், அந்த தொழிலை கை வைப்பவன் தேவேந்திர குல வேளாளர். சேற்றில் கை வைத்தால் தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு தீட்டு இல்லையா? ஒரு தேவேந்திர நெல்லை தொட்ட நீங்கள் அந்த அரிசியை பயன்படுத்தும் போது உங்களுக்கு தீட்டு இல்லையா? அப்பொழுது மட்டும் வேண்டாம், பாண்டிய வம்சத்தை அழித்தார்கள். ஆனால் கூட மீண்டும் மீண்டும் அந்த பாண்டியன் வரலாறு, பள்ளர்கள் தான் பாண்டியர் என உரக்க அந்த பாரியில் சொன்ன செந்தமிழ் சீமான் அவர்கள். எவ்வளவு பேர் எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு பேர் அவருடைய கட்சிக்கு எவ்வளவு வந்தாலும் தலை நிமிர்ந்தும் இன்றும் நமக்காக முழங்கிக் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அண்ணனுடைய அவருடைய அரசியலுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். தேவேந்திரன், நான் இந்திரன், நான் தேவேந்திரன், நான் நரேந்திரன் என்று கூறினால் கூட நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனாலும் கூட நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் என்னவாக தான் நான் கேட்டுக்கொள்கிறோம். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மிக பிரமாண்டமான ஒரு கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அது வெற்றி பெற வேண்டும். எந்த சமூகத்துக்கான இலக்கியங்கள் உண்டா சொல்லுங்க பார்க்கலாம். எந்த சமூகத்துக்கு இலக்கியம் இருக்கு? இந்த நம்ம சமூகத்திற்கு பார்த்தா பள்ளு இலக்கியம் என்று இருக்குது. முதல் இலக்கியமான முக்கூடற் பள்ளு நம்ம எழுதல, திருவிழா ராசப்ப பிள்ளை எழுதினார். தெரியுமா? எந்த சமூகத்திற்கு இலக்கியம் உண்டா? இல்லை. அப்பேற்பட்ட சமூகம். எந்த சமூகத்திற்காக தனிப்பட்ட ஒரு இறைவன் உண்டா? இந்திரன் ஒரு இறைவன் உண்டு. அன்றைய காலத்திலே கிபி 5ஆம் நூற்றிலே இந்திரனை வழிபட்டவர்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அது மட்டுமா? நம்முடைய கைப்பட்டால் தான் தமிழகத்தில் அனைத்து தேர்களும் ஓடின. நாம் கைப்பட்டால் தான் அனைத்து தேர்களும் ஓடின. இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லவில்லை. அது மட்டுமா? இந்த விவசாயத்தை நம்ம சொன்னோம், நெல் நாகரிகம் வந்து சீனர்கள் தான் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது சொல்றாங்க, தொல்லியல் துறை கிபி 5ஆம் நூற்றாண்டிலே இனக்குழுக்களாக இருந்த தேவேந்தர் தான் இந்த நெல் நாகரிகத்தின் முதல் குடி என்று சொல்கிறார். ஆகையால் நாம் இந்த எஸ்சி என்னும் விலங்கை நாம் உடைக்க வேண்டும். இந்த எஸ்சி என்னும் விலங்கை நாம் தகர்க்க வேண்டும். 2026இலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கூட்டிக் கொள்கிறேன். தேனி மேல கை வச்சா கூட்டமா தேனி வந்து என்ன செய்யும்? தாக்கும். அதே போல இந்த தேனி மாநகரில் நடக்கக்கூடிய இந்த பட்டியல் வெளியேற்றம் நாம் தமிழர் கட்சியின் மூலம் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து தமிழர் அடையாள மீட்புக் குழுவிலிருந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய அண்ணன் நாராயணன் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.